ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய வாரத்தில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில புதிய நன்மைகளையும் புதிய அற்புதங்களையும் செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். ஆமென். ஒரு நாளும் உங்களை வெட்கப்படுத்திட விடவே மாட்டார்.
விடவே மாட்டார்.
சொல்லுங்க, நன்மை செய்வதற்கு கர்த்தர் ஆயத்தமாய் இருக்கிறார்.
நன்மை செய்வதற்கு கர்த்தர் ஆயத்தமாய் இருக்கிறார்.
ஆனா நீங்க வெட்கப்பட மாட்டீங்க.
எஸ்,
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி நீ லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். ஆமென். வருகிற 31ஆம் தேதி வரைக்கும் காலையில 5:30 மணிலிருந்து 6:30 மணி வரைக்கும் நம்மளுக்கு தடைகளை உடைக்கும் அதிகாலை ஜெபம் நடந்து கொண்டிருக்குது. நீங்களும் உங்க குடும்பமும் இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமென்.
ஆமென்.
Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு ஒரு அடையாளத்தை காண்பிக்க விரும்புகிறார். இன்னைக்கு காலையில நீங்க பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது பாஸ்டர், அப்போ அந்த அதிகாலை ஜெபத்துல நீங்க ஒரு வேர்டு சொன்னீங்க, கர்த்தர் அடையாளத்தை காண்பிப்பார். நீங்க ஆண்டுட்டு அடையாளத்தை கேளுங்க.
Amen.
இதுதான் உங்களுடைய தீர்க்க தரிசன வார்த்தையாக கர்த்தர் இன்றைக்கு என்னோடு கூட பேசினார். உங்களிடத்துல சொல்லும்படியாக உங்களுக்கு டிசம்பர் மாதத்துக்குள்ள ஆண்டவர்கிட்ட ஒரு அடையாளத்தை கேளுங்க. சில பேர்த்துக்கு ஆண்டவர் ஆல்ரெடி சில அடையாளங்களை காண்பித்திருக்கலாம். ஆனா அந்த அடையாளங்கள் இதுதான் அடையாளமா என்று உங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம். எதற்கு இந்த அடையாளத்தை கர்த்தர் காண்பிக்கிறார் என்பதை உங்களுக்கு இப்ப நான் வேதத்திலிருந்து எடுத்து காண்பிக்க போறேன். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல வேதம் சொல்லுகிறது, பெந்தேகோஸ்தே எனும் நாள் வந்த பொழுது ஏறக்குறைய 50 நாளாக அவங்க ஒரு மேல் வீட்டறையில அடைந்து கிடக்குறாங்க. அவர்களுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும்னா, வெளியே வந்தா கொன்றுவாங்க, உள்ளேயே இருந்தா சாப்பாடு, மற்ற காரியங்கள் என்ன பண்றது, இப்படி ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை, இடுக்கமான ஒரு வாசலுக்குள்ளாக அவங்க பிரவேசித்துக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் அவர்களுக்கு பெந்தேகோஸ்தே என்னும் ஒரு நாளை நியமித்திருந்தார்.
Amen.
ஆமென். உங்களுக்கும் கர்த்தர் இந்த டிசம்பர் முடிவதற்குள்ளாக பெந்தேகோஸ்தே என்னும் ஒரு நாளை கர்த்தர் நியமித்திருக்கிறார்.
Amen.
தான் தன்னுடைய பிள்ளைய தோல்வியோடு இந்த வருஷத்தை முடிப்பத கர்த்தர் விரும்பலங்க. அதனாலதான் உங்களுக்கான ஆயத்தம் பண்ணப்பட்ட பெந்தேகோஸ்தே என்னும் நாளை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார்.
Thank you, Jesus.
ஒருவேளை இந்த ஃபெய்த் கிளினிக் நீங்க இணைந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, இன்றைக்கு அந்த நாளா கூட இருக்கலாம். ஆமென்.
Amen.
சொல்லுங்க, today is my day, today is my day.
இன்றைக்கு என்னுடைய நாள். இன்றைக்கு என்னுடைய நாள்.
இன்னைக்கு கர்த்தர் இந்த நாள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. வேதம் சொல்லுகிறது, இந்த பெந்தேகோஸ்தே என்னும் நாள் வந்த பொழுது இங்க ஒரு அடையாளம் வந்தது பாஸ்டர். வேதம் சொல்லுகிறது, அக்கினி மயமான நாவுகளைப் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு மேலாக இறங்கினது.
ஓ ராவா.
இந்த அடையாளம் அவங்க மேல வந்த உடனே 11வது வசனம், 10, 11, 2 வசனத்தை வாசிச்சீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, ஏறக்குறைய 16 தேசங்கள், 16 நேஷன்ஸ் பேதுருவை தேடி ஓடி வந்தது.
ஆமென்.
பேதுரு யாரு தெரியுமாங்க? மீன் பிடிக்கிறவர். பேதுரு யாரு தெரியுமாங்க? இந்த 16 தேசங்களுடைய லாங்குவேஜ கற்று தேறினவர் அல்ல.
அவருக்கு ஒரு லாங்குவேஜ் தான் தெரியும் நான் நினைக்கிறேன். ஆனா இங்க 16 தேசங்கள் 16 மொழிகளில் பேசும்படியாக அவங்க பேதுரு பேசுகிறது 16 மொழியில் கேட்கப்படும்படியாக கர்த்தருடைய அக்கினி நாவு பேதுருவை மறுரூபமாக்கினது.
Amen.
இன்னைக்கு முதல் அடையாளம் இந்த டிசம்பர் முடிவதற்குள்ள கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய காரியம் என்னன்னா, உங்க மேல ஒரு அக்கினியை கட்டவிழ்க்க விரும்புகிறாருங்க.
Amen.
இந்த அக்கினி எதற்குனா அபிஷேகத்தை பெருக பண்ணும்.
Amen.
இந்த அக்கினி எதற்குனா, நீங்க இத்தனை நாள், இந்த இத்தனை வருஷம், இத்தனை மாதங்கள் நீங்கள் அனுபவிக்காத நன்மையை திரும்ப எடுத்துக்கொண்டு வருவதற்கு இந்த அக்கினி உங்களை அபிஷேகிக்கும்.
Yes.
அபிஷேகம் நுகங்களை முறிக்கும்.
Amen.
பிசாசு உங்க கழுத்து மேல 11 மாதங்கள் போட்ட நுகத்தை நீங்க அபிஷேகத்துல வளர்ந்துட்டீங்கன்னா இந்த 12வது மாதம் அந்த அபிஷேகம் உங்க கழுத்துல இருக்க நுகத்தை நிச்சயம் முறிக்கும்.
Hallelujah. Amen. Yes, Lord.
தேசங்கள் உங்களை தேடி வரும்.
Amen.
வேதம் சொல்லுகிறது, வாசிக்கிற 5வது வசனம், அப்போஸ்தலர் 2:5, வானத்தின் கீழ் இருக்கிற சகல தேசத்திலும் இருந்து தேவ பக்தியுள்ள யூதர்கள் வந்தார்கள். பாத்தீங்களாங்க, வானத்தின் கீழ் இருக்கிற சகல தேசத்திலிருந்து கர்த்தர் ஜனங்களை சேர்த்தார். ஆமென். இன்னைக்கு உங்களை தேடி கர்த்தர் ஹெல்பர்ஸ் கொண்டு வருவார், ராஜாக்களை கொண்டு வருவார்.
Thank you, Lord. Thank you, Lord.
நீங்க எந்த காரியத்துக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறீங்களோ, யார் உங்களை விட்டுட்டு வேண்டான்னு போனாங்களோ திரும்ப கர்த்தர் கொண்டு வருவார். இதற்கு தேவை உங்களுடைய டேலண்ட் அல்ல, இதற்கு தேவை உங்களுடைய பயங்கரமான பேச்சு ஆற்றல் அல்ல.
Amen.
கர்த்தர் இதற்கு உங்களுக்கு அபிஷேகம் தான் முக்கியம் என்று சொல்லுகிறார்.
Thank you, Jesus.
So இந்த காலை வேளையில முதல் அடையாளம் உங்க வாழ்க்கையில கர்த்தர் எதை ரிலீஸ் பண்ண போறார்னா அக்கினி. ஆமென்.
Amen.
சொல்லுங்க, fire is upon my head.
என் தலையின் மேல் தேவாக்கினி உள்ளது.
Fire is upon my head.
என் தலையின் மேல் தேவாக்கினி உள்ளது.
தேவ அக்கினி உங்க தலையில் இருந்தால் தேசங்கள் உங்களை தேடி வரும். ஆமென்.
Amen.
இரண்டாவதாக உங்களுக்கு என்ன அடையாளத்தை கர்த்தர் டிசம்பர் மாதத்துல காண்பிக்க விரும்புகிறார்னா, கொர்நேலியு என்ற ஒரு மனிதன், அவரு நல்ல மனிதன், தான தர்மங்கள் செய்கிறவர், ஜெபிக்கிறவர், உபவாசிக்கிறவர். ஆனா அவர் ஜெபம் கேட்கப்பட்டது என்பதற்கு அடையாளம் என்ன தெரியுமாங்க? வாசிக்கிறேன், அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 30வது வசனம். அதற்கு கொர்நேலியு, 4 நாளைக்கு முன்னே இந்நேரத்தில் நான் உபவாசித்து 9ஆம் மணி நேரத்தில் வீட்டு ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். அப்பொழுது பிரகாசம் உள்ள வஸ்திரத்தை தரித்த ஒரு மனுஷன் ஒருவன் எனக்கு முன்பாக வந்து நின்று. ஆமென். இரண்டாவதாக உங்களுக்கு என்ன அடையாளத்தை கர்த்தர் காண்பிக்க விரும்புகிறார்னா, உங்களுக்கு நியமிக்கப்பட்ட தேவ தூதர்களை கர்த்தர் உங்க தரிசனத்திலையும் உங்க ஜெபத்திலையும் உங்களுக்கு காண்பிக்க கர்த்தர் விரும்புகிறார். இதுதான் உங்களுடைய இரண்டாவது அடையாளம்.
Amen.
இந்த அடையாளம் வந்தா என்ன நடக்கும்னா, வேதம் சொல்லுகிறது, கொர்நேலியுவே உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்கள் நினைக்கப்பட்டது.
Hallelujah. Amen.
பிரியமானவர்களே, உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டது என்பதற்கு அடையாளமாக கர்த்தர் உங்க வீட்டுக்கு ஒரு தேவ தூதரை அனுப்ப ஆயத்தமாய் இருக்கிறார்.
Amen.
எத்தனை பேர் உங்களுக்கு நியமிக்கப்பட்ட தேவ தூதனை பெற்றுக்கொள்ள நீங்க ரெடியா இருக்கிறீங்க?
சொல்லுங்க, I receive my angel.
என்னுடைய தேவதூதனை பெற்றுக்கொள்கிறேன்.
I receive my angel.
என்னுடைய தேவதூதனை பெற்றுக்கொள்கிறேன்.
உங்களுக்காக நியமிக்கப்பட்ட தேவ தூதரை 11 மாசம் நீங்க மிஸ் பண்ணிருக்கலாம். டிசம்பர் மாதம் உங்க ஜெபம் தேவ தூதனை இழுத்துட்டு வரும். இங்க கொர்நேலியு எப்படி இந்த அடையாளத்தை பார்த்தாருன்னா, சும்மா உட்கார்ந்திருக்கும் போதல்ல, ஜெபம் பண்ணி உபவாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது. இன்னைக்கு நீங்க வருஷ கடைசியில ஷாப்பிங் போவோம், நிறைய விருந்துகள் நம்ம ஆயத்தம் பண்ணுவோம், கேக்ஸ் ரெடி பண்ணுவோம். இந்த எல்லாத்த காட்டிலும் வெளிப்புற வீட்டுல நம்ம ஒயிட் வாஷ் பண்ணுவோம். அது எல்லாத்த காட்டிலும் உங்க இருதயத்தை கிளீன் பண்ணுங்க. கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்ந்தீங்கன்னா இந்த 11 மாதம் உங்களிடத்துல அனுப்பின தேவ தூதரை நீங்க மிஸ் பண்ணிருக்கலாம். தானியேல் அப்படிதான் 21 நாள் கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்ந்த உடனே அந்த தாமதமாக்கப்பட்ட தடுத்து நிறுத்தப்பட்ட தேவ தூதனை கர்த்தர் கட்டவிழ்த்தார். இன்னைக்கு உங்களுக்கான தேவ தூதனை கர்த்தர் கட்டவிழ்க்க ஆயத்தமா இருக்கிறார். கர்த்தரே ரெடியா இருக்கும் பொழுது நீங்க ஏன் தாமதம் பண்றீங்க? Start your prayer, start your fasting. விட்டுறாதீங்க. உங்களுக்கு நியமிக்கப்பட்ட தேவ தூதன் உங்க வீட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கிறார். ஆமென். சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே எனக்கு நியமிக்கப்பட்ட, எனக்கு உதவி செய்யும்படியாக அனுப்பப்பட்ட தேவ தூதர்கள் இப்பொழுது இந்நேரத்துல இந்த ஃபெய்த் கிளினிக் பார்க்கும் பொழுதே என்னை வந்து சந்திப்பார்களாக.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எனக்கு நியமிக்கப்பட்ட, எனக்கு உதவி செய்யும்படியாக அனுப்பப்பட்ட தேவ தூதர்களை இப்பொழுது இந்த நேரத்தில் இந்த ஃபெய்த் கிளினிக் பார்க்கும் பொழுதே என்னை வந்து சந்திப்பார்களாக.
ஆமென்.
ஆமென்.
பேச பேச வந்து சந்திக்க கூட கர்த்தர் ஆயத்தமாய் இருக்கிறார்.
Yes. Yes.
ஆமென்.
Hallelujah.
மூன்றாவது அடையாளம், இந்த ரெண்டு அடையாளம் ஆவிக்குரிய அடையாளங்கள். மூன்றாவது ஒரு அடையாளத்தை உங்க மத்தியில கர்த்தர் காண்பிக்க விரும்புகிறார். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 41வது வசனத்தை வாசிக்கிறேன். அவருடைய நாமத்துக்காக தாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டார்கள். இங்க இவர்களுக்கு கிடைத்த அவமானம் என்ன, இவர்களுக்கு கிடைத்த அடையாளம் என்னன்னா அவமானம், Shame.
Yes.
உங்களுக்கு அநேகர் உங்களை அவமானப்படுத்தி இருக்கலாம், அநேகர் உங்களை கிண்டல் அடிச்சிருக்கலாம், அநேகர் உங்களை நிந்தித்திருக்கலாம். இந்த மாக்கரையும் ஷேமையும் கேட்டு கேட்டு நீங்க நொந்து போயிருக்கலாங்க. ஆனா உங்களுக்கு நான் இந்த காலை வேளையில கர்த்தர் என் மூலமாக பேசிக் கொண்டிருக்கிறாரு. இந்த அவமானம் மகனே ஒரு அடையாளமாக மாற போகிறது. இந்த அவமானம் எப்படி அடையாளமா மாறுச்சுன்னா, 6ஆம் அதிகாரம் முதல் வசன வேதம் சொல்லுகிறது, அந்நாட்களில் சீஷர்கள் பெருகின போது கர்த்தர் பெருக்கத்தை கொண்டு வந்தார்.
Amen. Thank you, Lord.
அவமானம் உங்களை உங்க வாழ்வில தலை தூக்கும் பொழுது கர்த்தர் பெருக்கத்தை கொண்டு வருவார். மனிதர்கள் உங்களை அவமானப்படுத்தும் பொழுது கர்த்தர் பெருக்கத்தை கொண்டு வருவார். சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால, இந்த அவமானத்தினாலே நான் நன்றி செலுத்துகிறேன்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த அவமானத்தினால நான் நன்றி செலுத்துகிறேன்பா.
கர்த்தர் எனக்கு பெருக்கத்தை கொடுக்க போகிறார்.
கர்த்தர் எனக்கு பெருக்கத்தை தரப்போகிறார்.
சோ வரி பண்ணாதீங்க, சோர்ந்து போய் உட்காராதீங்க.
Jesus, thank you, Lord.
எல்லாரும் என்ன இப்படி பண்றாங்களே, மனிதர்கள் எனக்கு விரோதமா இப்படி பண்றாங்களே யோசிக்காதீங்க. எனக்கு சூழ்நிலையும் எனக்கு விரோதமா இருக்கே ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி கேள்வியோடு இருக்கிறீங்களா சகோதரியே சகோதரனே? கர்த்தர் உங்களுக்கு சொல்றார், மகளே உன் அவமானம் தான் உன் அடையாளமாய் மாறப்போகிறது. 2026ல இந்த அவமானத்தை நீங்க ஒரு சாட்சியா சொல்ல போறீங்க. இப்படி ஒரு சூழ்நிலைக்குள்ள நான் போனேன், நான் ஃபெய்த் கிளினிக்க கேட்டுட்டு இருந்தேன், கர்த்தர் என்னோடு பேசினாரு, என் அவமானம் இப்போ அடையாளமாய் மாறி இருக்கிறதுன்னு நீங்க சாட்சி சொல்லுகிற நேரங்கள் வந்து விட்டது.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, என்னுடைய அவமானங்கள் அடையாளமாய் மாறும்.
என்னுடைய அவமானங்கள் அடையாளமாய் மாறும்.
ஹல்லேலூயா. நான்காவது கடைசியாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு அடையாளத்தை காண்பிப்பார். என்ன அடையாளம்னா, அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரம் 19வது வசனம். மூன்றாம் நாளிலே கப்பலின் தளவாடங்களை தங்கள் கைகளினால் எடுத்து எறிந்தார்கள். அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல். இங்க பவுலுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய தீவில் இருக்கிற ஓனரையே ரட்சிக்கப்பட செய்வதற்கு முன்பாக, ஒரு தீவே ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக பவுல் அநேக நாட்களாக சூரியனையும் சந்திரனையும் பாராமல் நடு கடல்ல புயல்ல சிக்கி கொண்டிருந்தார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில புயல் அதிகமாகுதுன்னா பிரதர் சிஸ்டர், அது ஒரு அடையாளம். எதற்கு அடையாளம்னா, ராஜாக்களை நீங்க சந்திக்க போகிறீங்க. புயல் அதிகமாயிடுச்சு சிஸ்டர், என் வாழ்க்கையில சுத்தி 4 திசை, நார்த் வெஸ்ட் ஈஸ்ட் சவுத்ல இருந்து என்ன நெருக்குறாங்க, என்னால முடியல சிஸ்டர் பிரதர், அது உங்க வாழ்க்கைக்கு ஒரு அடையாளம். கர்த்தர் உங்க வாழ்க்கையில ராஜாக்களை அனுப்ப போகிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, 4 திசையிலிருந்து நான் நெருக்கப்பட்டாலும், சூரியனையும் சந்திரனையும் பார்க்காமல் போனாலும்,
நான்கு திசையிலிருந்து நான் நெருக்கப்பட்டாலும், சூரியனும் சந்திரனையும் பார்க்காமல் போனாலும், புயல் எழும்பினாலும் என்னை கர்த்தர் அடையாளமாய் மாற்றுவார்.
புயல் எழும்பினாலும் என்னை கர்த்தர் அடையாளமாய் மாத்துவார். கர்த்தர் என்னை உயர்த்துவார்.
கர்த்தர் என்னை உயர்த்துவார்.
ஆமாங்க, அந்த கப்பல்ல அந்நேரத்துல பவுல் சொல்றது யாரும் கேட்கல பாஸ்டர். ஆனா ஒரு அதிகாரத்துக்கு பிற்பாடு கைதியாக ஏறின பவுல் கேப்டனாக மாறினார். உங்க அடையாளத்தை கர்த்தர் மாத்த போகிறார். உங்க ஃபேஸ் வேல்யூவை கர்த்தர் சேஞ்ச் பண்ணுவதற்கு முன்பாக அடையாளம் என்ன தெரியுமாங்க?
ஆமென்.
புயல் தான்.
எஸ்.
ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்ம மத்தியில செய்ய போகிறார். இந்த 4 அடையாளம் உங்க ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்திருந்தீங்க அப்படின்னா, be ready, your testimony is near.
ஆமென். நம்ம ஜெபிக்க போகிறோம்.
Amen. Thank you Father.
ஆண்டவரே, சிங்காசனத்துக்கு முன்பாக ஆண்டவரே சிலுவை தான்.
Amen.
எங்க வாழ்க்கையின் நாட்களில் நாங்க சிலுவை போல நாங்க அடிக்கப்பட்டு அவமானப்படுத்து நோகடிக்கப்பட்டு எல்லாருக்கும் முன்னாடி கேவலமா தலை குனிஞ்சு நின்றாலும் 3 நாளில் எங்களுக்கு சிங்காசனத்தை தருவீங்கப்பா.
Yes. Amen. ஆமா ராஜா.
மறுபடியும் எங்களை உயிரோடு எழுப்புவீங்க, எங்க தலையை நிமிர்த்துவீர்.
You Lord Jesus.
எந்த அளவுக்கு நான் உன்னதத்துல உம்மோடு கூட வலது பாசத்துல உட்கார பண்ணுகிற ஒரு மிகப்பெரிய உயர்வை தருவீங்க.
Amen.
அவர் மரணம் வரைக்கும் தன்னை தாழ்த்தினபடியா எல்லா நாமற்றுக்கும் மேலான நாமத்தை இயேசு பிதா இயேசுவுக்கு தந்தார்.
Amen.
அதே போல இன்னைக்கு ஏளனப்படப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு கேவலப்படுத்தப்பட்ட ஒவ்வொருவருடைய பேரை நீங்க கனப்படுத்துவீங்க.
நீங்க கனப்படுத்தும் பொழுது அந்த பேரை சொல்றதுக்கே பயப்படத்தக்கதாக இவர்கள் மேல ஒரு தேவனுடைய பயங்கரம் வந்து சேருவதாக.
Amen. Amen. Yes, Jesus. Amen. Amen. Amen.
இன்றைக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்யுங்க, இன்றைக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்யுங்க, இன்றைக்கு ஒரு அதிசயம் செய்யுங்க.
செய்யுங்கப்பா, செய்யுங்க.
ஏன்னா இன்றைக்கே ரட்சிப்பு நாளாய் இருக்கிறபடியா இன்றைக்கு அதிசயம் நடப்பதாக என்று பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
உங்களோடு கூட அவர் இருப்பார். இன்றைய அவமானம் நாளைக்கு உங்களுக்கு அடையாளமாய் மாறும். ஆமென்.
Amen.
பயப்படாதீங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமென். You are blessed.
Amen. You're blessed.
Bye bye.
Bye bye.